வணக்கம் tamil டிப்ஸ் டிவியின் அன்பு நேர்களே, இன்று நாங்கள் பார்க்கவிருப்பது கருவில் வளரும் குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என கணிப்பதற்கான நமது முன்னோர்கள் கூறி சென்ற சில வழிமுறைகளை பற்றித்தான் பார்க்கவிருக்கின்றோம். இவ்வழிமுறைகளை சரியான முறையில் விளங்கி கையாள்வதன் மூலம் தாயின் கருவில் இருக்கும் போதே கருவில் இருப்பது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதனை நாமே விளங்கிக் கொள்ளலாம். அந்த வகையில் நமது முன்னோர்கள் கூறும் முதல் வழிதான் வயிற்று வித்தியாசம். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும் காலத்தில் அவரது வயிற்று பகுதியானது கீழிறங்கி காணப்பட்டால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதுவே வயிறானது மேலே ஏறி இருந்தால் அவரது வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை என்பதனை நாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் குழந்தையை நிர்ணயிக்கும் கோடு. வயிற்றில் தொப்புள் வழியாக செங்குத்தாக கருப்பு கோடானது தென்பட்டால் வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அதுவே அந்த கோடானது தொப்புளுக்கு கீழே மறைந்து காணப்பட்டால் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்பதை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் மோதிரம். உங்கள் மோதிரத்தை உங்கள் முடியில் கட்டி வயிற்றுக்கு மேலே தூக்கி காண்பிக்கும் போது மோதிரமானது வட்ட வடிவமாக சுற்றினால் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அதுவே அம்மோதிரமானது பக்கவாட்டில் சுற்றி கொண்டிருந்தால் உங்கள் வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை என்பதனை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். மற்றும் உடல் எடை. குழந்தையை சுமக்கும் போது குழந்தையின் எடை வயிற்றுக்கு முன்பக்கம் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக உணர்ந்தால் உங்கள் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்று தெரிந்து கொள்ளலாம். அதுவே உங்கள் குழந்தை எடை இல்லாதது போல் உணர்ந்தால் வயிற்றில் பெண் குழந்தை தான் இருக்கிறார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் உங்களுக்கு பிடித்த சுவை. உங்களுக்கு புளிப்பான உணவின் மீது அதிக நாட்டம் இருந்தால் உங்கள் வயிற்றில் வளர்வது ஆண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அதுவே உங்களுக்கு இனிப்பான உணவின் மீதுதான் அதிகம் நாட்டம் இருக்கின்றது என்றால் உங்கள் வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். மற்றும் அதிக வாந்தி. கர்ப்பிணி பெண்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்படுவது சாதாரணம். அதுவே அளவுக்கு அதிகமாக வாந்தி மயக்கம் இருந்தால் உங்கள் வயிற்றில் இருப்பது ஆண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அதுவே வாந்தியோ மயக்கமோ சாதாரணமாக இருந்தால் உங்கள் வயிற்றில் வளர்வது பெண் குழந்தை என்பதனை தெரிந்து கொள்ளலாம். சரி நேர்களே, இன்று நான் உங்களுக்கு கருவில் இருக்கும் போது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என கணிப்பதற்கான நமது முன்னோர்கள் கூறிய வழிமுறைகளை உங்களுக்காக சொல்லியிருந்தேன். இவ்வாறான எதிர்வரும் எமது காணொலியை நீங்கள் கண்டு களிக்க எங்களுடைய tamil டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.